சுகந்தவன நாயகி தாயார் உடனாய பரிமள அரங்கன் திருவடி மலர்கள் போற்றி போற்றி. இந்த இனிய மார்கழி திங்களின் 11ஆம் நன்னாளில் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் 11வது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். கற்று கரவை கணங்கள் பல கரந்து, கற்று கரவை கணங்கள் பல கரந்து, கற்று கரவை கணங்கள் பல கரந்து, செற்றார் தீரலழிய சென்று சேறு செய்யும், செற்றார் தீரலழிய சென்று சேறு செய்யும், குற்றம் ஒன்றில்லாத, குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றர வல்குல் புனமயிலே போதராய், புற்றர வல்குல் புனமயிலே போதராய், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின், முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே, சிற்றாதே பேசாதே செல்வ பெண் டாட்டினி, சிற்றாதே பேசாதே செல்வ பெண் டாட்டினி, எற்றுக்கு ஊரங்கும், எற்றுக்கு ஊரங்கும் பொருளேலோ ரெம்பாவாய்.
பாடலின் பொருள்: இடையர் கன்றுகளை உடைய கறவை பசுக்கூட்டங்கள் பலவற்றை பால் கறப்பர். பகைவர்களின் வலிமை அழியும்படி சென்று போர் செய்வர். குற்றம் ஒன்றில்லாதவர்கள். அவர்களது தங்கக் கொடி போன்ற பெண்ணே, புற்றில் இருக்கும் பாம்பு போன்ற அல்குலை உடையவளே, காட்டில் திரியும் அழகிய மயில் போன்றவளே, எழுந்து வா. நம் உறவினராகிய தோழிமார் எல்லோரும் வந்து உன் வீட்டு வாசலிலே புகுந்து முகில்வண்ணன் திருநாமத்தை பாடுகின்றோம். செல்வ பெண்ணே, கொஞ்சம் கூட அசையாமலும் பேசாமலும் நீ எதற்காக இவ்வாறு உறங்குகின்றாய்? இதற்கு பொருள்தான் என்ன என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி.